ChuChuTV போலீஸ்.
Lucy Joey ரெண்டு பேரும் ஒரே பிரசவத்துல பிறந்த ரெட்ட குழந்தைங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் நாளைக்கு பிறந்த நாள் வரதுனால அவங்கள ஆச்சரியப்படுத்துறதுக்காக அவங்க அப்பா அம்மா பரிசுகளை வாங்க வெளியே கிளம்புனாங்க. இது ஒரு 4 பேர் கொண்ட திருட்டு கும்பல். கில்லி, சில்லி, ஜானி அப்புறம் கானி. இவங்க எப்பவும் மக்களுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. லூசி ஜோயியோட அப்பா அம்மா அங்க இருந்த surprise முட்டைகளுக்குள்ள சாக்லேட்டையும் மிட்டாயும் வைக்கிறத திருடர்கள் ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்கள பின்தொடர்ந்து போய்கிட்டு இருந்தாங்க. லூசி ஜோயியோட அப்பா அம்மா surprise முட்டைகளை வீட்டுக்குள்ள மறைச்சு வச்சாங்க. லூசியும் ஜோயியும் தூங்குனதுக்கு அப்புறமா அவங்க அப்பா அம்மா அவங்க அறைய அழகா அலங்காரம் பண்ணாங்க. சரியா நள்ளிரவு வந்ததும் லூசி ஜோயிய அவங்க அப்பா அம்மா எழுப்புனாங்க. அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் அவங்க வாங்கிட்டு வந்த surprise முட்டைகளை எடுக்க போனாங்க. நடக்கிறதெல்லாம் லூசி ஜோயிக்கு ஆச்சரியமா இருந்தது. Surprise!
Surprise! பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்!
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. லூசியும் ஜோயியும் surprise முட்டைகளை ஜன்னல் பக்கத்துல வச்சுட்டு தூங்க போனாங்க. இந்த சந்தர்ப்பத்துக்காக தான் கில்லியும் கானியும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில லூசியும் ஜோயியும் ஜன்னல்களை உடைச்சு surprise முட்டைகள் திருடப்பட்டிருக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு போலீஸுக்கு கால் பண்ண சொல்லி அவங்க அப்பா அம்மா கிட்ட சொன்னாங்க.
நாங்க குட்டி போலீஸ், நாங்க சுட்டி போலீஸ், நாங்க சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.
சீஃப் சூச்சு கூட ஆபீசர் சீக்கு, சீகா அப்புறம் சாச்சா surprise முட்டைகளை பத்தி விசாரிக்க உடனே அங்க கிளம்பி போனாங்க.
போற வழியிலேயே கில்லியும் கானியும் surprise முட்டைகளோட போறத அவங்க பார்த்தாங்க. உடனே சீஃப் சூச்சுவும் ஆபீசர் சீக்காவும் அவங்களோட காரை நிறுத்த சொன்னாங்க. ஆனா கில்லியும் கானியும் அதை பொருட்படுத்தாம வேகமா போனாங்க. ஆபீசர் சீக்கா உடனே அவங்களோட டீமுக்கு கால் பண்ணி அடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னாரு. கில்லியும் கானியும் போலீஸ் கிட்டேந்து தப்பிச்சிட்டதா நினைச்சாங்க. ஆனா திடீர்னு போலீஸ் டீம் அவங்கள நாலாபுறமும் சுத்தி வளைச்சதை கவனிச்சாங்க. போலீஸ் டீம் அந்த surprise முட்டைகளை ஜாக்கிரதையா கைப்பற்றிட்டாங்க. நடந்த விஷயத்த லூசி ஜோயியோட அப்பா அம்மா கிட்ட சொன்னாங்க. லூசியும் ஜோயியும் அவங்க surprise முட்டைகள் திரும்ப கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
அவங்க இனிப்புகளை சந்தோஷமா எல்லார் கூடயும் பகிர்ந்துகிட்டாங்க. அவங்க கில்லி கானிக்கு கூட இனிப்புகளை கொடுத்தாங்க. இவ்வளவு நல்ல பசங்களுக்கு கெடுதல் செஞ்சதை நினைச்சு அவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாயிருச்சு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நாங்க குட்டி போலீஸ், நாங்க சுட்டி போலீஸ், நாங்க சூப்பர் போலீஸ், நாங்க தானே போலீஸ்.